Hi friends, welcome to MANTRA channel. நம்ம இந்த யூடியூப் சேனலில் கோயிலை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் கடவுள் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காம அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற இந்த கோயிலோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இரவு நேரத்தில் இந்த கோயிலை நம்ம தங்கியிருந்தோம் அப்படின்னா மனிதர்கள் எல்லாருமே வந்து கல்லாக மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். இந்தியாவில் பல அதிசயமான மற்றும் அழகான கோயில்களை பற்றி நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். ஆனால் சாபம் பெற்ற ஒரு கோயில் வந்து பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இந்த கோயிலில் வந்து இரவு நம்ம வந்து சென்றால் மனிதர்கள் வந்து கல்லாக மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக இல்லை ஒரு நம்பிக்கை இல்லை மூட நம்பிக்கையா இல்லை எதுன்னு தெரில. ஆனால் இப்படி ஒரு கோயில் வந்து மக்களிடையே வந்து ஒரு நம்பிக்கை இருப்பதற்காக இந்த வட்டாரத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு வந்து இதுவரை யாரும் வந்து முயற்சித்து கூட பார்க்கவில்லை. அப்படி முயற்சிக்கிறதுக்கு கூட யாரும் முன் வரல அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஒரு ஆச்சரியமான தகவல். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் rajasthan மாநிலம் பர்மர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட பேர் வந்து கிராடு கோயில். அதாவது கிராடு வந்து தார் பாலைவனத்தில் வந்து இருக்குது. இங்குள்ள சிதைந்த 5 கோயில்களில் வந்து சிவன் கோயிலான சோமேஸ்வரர் கோயிலே வந்து நன்றாக பராமரிக்கப்பட்டு அது வந்து மக்கள் வந்து வழிபடுற கோயிலாக வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயில் வந்து 12ஆம் நூற்றாண்டில் சாளுக்கியர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து ஒரு வரலாறு இருக்குது. கிராடு கோயிலில் உள்ள சுவர்களிலும் தூண்களிலும் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளும் செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலை வந்து rajasthan இல் வந்து கஜுராஹோ அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த கோயிலோட கட்டடக்கலை வந்து குஜராத்தி கலையை வந்து சேர்ந்த, அதாவது நாகரா பாணியில் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. பரமர் குலத்தைச் சேர்ந்த அரசன் அப்படி, அதாவது இந்த கோயிலில் வந்து ஒரு தல வரலாறு இருக்குது. அதாவது இந்த கோயில் எப்படி உருவானது அப்படின்னு, அதாவது அப்படின்னா பரமர் குலத்தைச் சேர்ந்த அரசன் சோமேஸ்வரன் வந்து போருக்கு சென்ற பிறகு வந்து தனது நாடு வந்து இழந்த செல்வ செழிப்பை வந்து மீட்டெடுப்பதற்காக ஒரு துறவியை போய் சந்திக்கிறாரு. அந்த துறவி வந்து துறவியை தன்னோட நாட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அந்த துறவி வந்து தன்னுடன் வந்த ஒரு சிஷியரை வந்து அந்த நாட்டில் விட்டு விட்டு அவர் வந்து வேற ஒரு இதுக்காக சென்றார். பிற நாடும் செல்வ செழிப்பு வந்து பெற்றுன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த அவர் வந்த பிறகு நாடும் வந்து ஃபுல்லாக செல்வ செழிப்பாக வந்து அடைஞ்சிருது. ஆனால் அந்த சிஷியரை வந்துட்டு மக்கள் யாருமே வந்து கவனிக்க வந்து மறந்துட்டாங்க. யாருமே வந்து கவனிக்கல. அதனால் வந்து சிஷ்யர் வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கார். ஆனால் அந்த ஊரில் இருந்த ஒரு பானை செய்வரோட ஒரு மனைவி வந்து அவங்க மட்டும் அந்த சிஷியரை வந்துட்டு கவனித்து பரிமாறிட்டு இருக்காங்க. அதாவது பராமரிச்சுட்டு வராங்க அவங்கள. அவங்களுக்கு உணவு, உடை, தங்குறதுக்கு எல்லாமே வந்துட்டு அவர் அந்த பெண் மட்டும் பண்ணிட்டு வராங்க.
திரும்பி அந்த நாட்டிற்கு வந்து சிசிரை காண வந்து அந்த துறவி வராரு. அப்போ வந்து அங்கே நடந்தது எல்லாத்தையும் கேட்டு மிகவும் கோபம் அடைஞ்சு அதனால் வந்துட்டு அவர் அந்த நாட்டையே வந்து கல்லாக போகும்படி வந்து ஒரு சாபம் விட்டுறாரு. ஆனால் பானை செய்பவரின் மனைவியை மட்டும் இரவிற்குள் அந்த ஊரை விட்டு நீ போயிரு, இல்லையா நீயும் கல்லாயிரு அப்படின்ட்டு ஒரு எச்சரிக்கை மட்டும் கொடுத்துட்டு போகிறாரு. அங்கேருந்து போகும்போது திரும்பி பார்க்காம வந்து நீ போகணும், திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸையும் வந்து அந்த துறவி வந்து வச்சுருக்காரு. ஆனால் அந்த பெண்ணும் வந்து ஆர்வ கோளாறில் கடைசியாக ஊரை ஒரு முறை திரும்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த பெண்ணும் வந்து கல்லாக மாறிடுறாங்க. அந்த பெண்ணோட சிலை வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இருக்குது, சற்று தள்ளி இருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு நான் இந்த கோயிலுக்கு போனதில்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அந்த பெண் சிலையை பார்த்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த கோயிலோட சுற்றுலா பயணிகளுக்காக வந்து காலை வந்து 9 மணிலேருந்து மாலை 6 மணி வரையும் திறந்திருக்கு. இங்கே செல்வதற்கு வந்து 50 ரூபா கட்டணம் வசூலிக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து கலைநயம், அமைதியான இடம், வியந்தகு வடிவமைப்பு மற்றும் கோயில் அழகிய எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை என்னென்னா, இரவானா இந்த கோயிலில் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுற்று வட்டார மக்கள் யாருமே வந்துட்டு இந்த இடத்துக்கு போகிறதில்ல. அப்படி யாராவது தங்கினா அடுத்த நாள் வந்து கல்லாக ஆயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை வந்து இருக்குது. இதை வந்துட்டு இதனாலே வந்து என்னென்னா சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் இங்கே வந்து எந்த ஒரு மனித நடமாட்டமுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மைன்னு தெரியல. நம்ம 21ஆம் நூற்றாண்டில் இருந்தாலும் இப்போ வந்துட்டு இந்த மாதிரி மூடநம்பிக்கைலாம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் இந்த கோயிலோட தல வரலாறை பற்றி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. ஆனால் இந்த மாதிரி சில கோயில்களோட இது மூடநம்பிக்கைகளும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த கோயிலை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த கோயிலோட பேர் வந்து கிராடு கோயில். இது வந்து rajasthan இல் இருக்குது. இங்கே இருக்க மக்கள் வந்து இதை வந்து கஜுராஹோ அப்படின்னு சொல்கிறாங்க. Okay friends, thank you.